I welcome to Yathra's Tarot reading. So இந்த ஒரு ரீடிங் வந்துட்டு ஒரு லவ் ரீடிங். நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து செப்பரேட்டடாக இருக்கலாம். பட் இந்த ரிலேஷன்ஷிப்போட பாண்டிங் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு உறவு இப்போது இருக்கிற எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க, உங்களுக்கும் உங்கள் பர்சனோடைய இந்த ஒரு உறவு அதோட எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, உங்கள் பர்சன் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய விஷயம் நடந்திருக்கும். என்ன கேட்டிங்கன்னா, இது ஒரு இந்த ஒரு பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங். இப்போ கூட நீங்கள் ஒரு செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் உங்களை விரும்பவங்க விரும்புகிறவங்க இன்னும் உங்களை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் இந்த எனர்ஜி காமிக்குது. அது மட்டும் இல்லை, இந்த நேரத்தில் இந்த ஒரு லவ் கனெக்ஷன், அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் வந்து வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து முடிஞ்சு போன மாதிரி ஒரு சைக்கிளில் இருக்கும். ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் வேண்டாம், முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு ஒரு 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 தீர்மானமான ஒரு முடிவு எடுத்திருக்கலாம் நீங்கள் இல்லை அல்லது உங்களுடைய நீங்கள் விரும்பின அந்த ஒருத்தர். இப்போ வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் யாரோ ஒரு பர்சன் ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்க. அதே சமயத்திலும் இந்த ரிலேஷன்ஷிப் வேணும்னு நினைக்கிறாங்க. பட் இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம எப்படி மறுபடியும் கொண்டு வர்றது அப்படின்ட்டு ஒரு யோசனை இருக்குது. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க பர்சன் வந்துட்டு அந்த கனெக்ஷனை இன்னும் யோசித்து பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த பர்சனுக்கு எந்த அளவுக்கு முக்கியம், நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கள வேல்யூ பண்ணீங்க, யாருமே அவங்கள அந்த கண்ணோட்டத்தில் பார்த்ததில்ல அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு அதை யோசித்து பார்க்குறாங்க. இந்த பர்சன் நம்மளை எவ்வளோ வந்துட்டு மதி மதிப்பு கொடுத்தாங்க, நம்மளை வந்து அழகாக பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு அந்த ஒரு மெமரிஸ், அந்த ஒரு சந்தோஷங்கள் அதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. இந்த கனெக்ஷனில் நிறையா லவ் இருக்குது. இந்த பாண்டிங்கில் ஒரு புனிதமான ஒரு லவ் பாண்டிங் இருக்குது. அண்ட் அந்த பாண்டிங் இன்னும் கம் கம்மியாக ஆகலை. அவங்களோடையும் உங்களோடையும் அந்த ஒரு லவ் பாண்டிங் இன்னும் அப்படி நீடிச்சு போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் கூட இந்த செப்பரேஷனாக கூட இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து கனெக்ஷனில் இருக்கலாம், பட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டுருக்கு அப்படின்னாலும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் லவ் நிறையா இருக்குது, இன்னமும் இருக்குது அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க.
இந்த ரிலேஷன்ஷிப்பில் இது ஒரு நோ கான்டாக்டாக இருக்குன்னா உங்கள் பர்சன் இன்னமும் அவங்க உங்கள் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் சொல்லணும்னு நினைக்கலாம். பட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் யாரோ ஒரு பர்சன் இங்கே நான் வந்து மறுபடியும் அந்த ரிலேஷன்ஷிப்பை சரி செய்யணும், நான் அந்த பர்சனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், இந்த கனெக்ஷன் வந்துட்டு ரொம்ப என் மனசுக்குள்ளே இன்னும் அப்படியே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப வருஷமாக நீங்கள் பழகியிருந்திருக்கலாம், இல்லாட்டி கொஞ்ச நாள் பழகுனா கூட அது ரொம்ப நாள் பழகுன மாதிரி ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ ஜட்ஜ்மெண்ட் இன் ரிவர்ஸில் வந்திருக்கு அப்படின்னா இந்த பர்சன் இல்லாட்டி இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்யணும், இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி சரி செய்யணும் அப்படின்ட்டு யோசிக்காத யாரோ ஒரு பர்சன் இருக்காங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். நான் பண்ணது தப்பு, அதை நான் உணர்றேன் அப்படின்ட்டு இதில் யாரோ ஒரு பர்சன் இருக்காங்க. சாரி, நான் உணரலை அப்படின்ட்டு, அதாவது அவங்க பண்ணுறது தப்புன்னு தெரியும், ஆனால் அதை வந்து அவங்க ஏற்றுக்கிறதோ இல்லாட்டி அவங்க சரி செய்கிற மனநிலையில் இல்லை. ஸோ த்ரீ ஆஃப் வான்ஸ், மறுபடியும் இதில் யாரோ ஒரு பர்சன் வந்துட்டு நான் இதை சரி செய்யணும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் நிறைய நம்பர் த்ரீ இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது. ஸோ மூணாம் நம்பர் அப்படின் போது நீங்கள் மூணாம் நம்பரில் இப்போ தேதியில் பிறந்திருக்கலாம், இல்லை உங்களோட சோல் பாத் இந்த எண்ணிக்கை இருக்குல்ல, ஏழுக்கு மூணு, நாலுக்கு ஏழு அப்படின்ட்டு அந்த மாதிரியான நம்பர் உங்களுக்கு இருக்கலாம். இல்லைன்னா எஸ், எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப அதிகமாகவே இருக்குதுல்ல, இந்த வேர்ல்டு கார்டு கூட வந்துட்டு மூணாம் நம்பர். ஸோ இதில் ரொம்ப மூணு இருக்குது எனக்கு. மார்ச்சில் கூட நீங்கள் பிறந்திருக்கலாம். ஓகே, ஸோ வேறு என்ன எனர்ஜி இந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ரெண்டு பேரும் பேசாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இதில் யாரோ ஒரு ஆளுக்கு ரொம்ப தெளிவு கிடச்சி நான் வந்து பேசுகிறேன், நான் இதை சரி செய்யணும் அப்படின்ட்டு ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. கம்யூனிகேஷன் இல்லை, பிளாக்ல போட்டிருக்காங்க அப்படின் போது இந்த பர்சனும் நீங்களும் பேசுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இத்தனை நாள் உங்களை புரிஞ்சிக்கல அப்படின்னும் போது இப்போ ஒரு தெளிவு கிடச்சிருக்கு, நான் உன்னை புரிஞ்சிக்கிறேன், இப்போ தான் எனக்கு எல்லாமே சரியாக தெரியுது அப்படின்ற ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. ஸோ இதில் இந்த ஒரு எனர்ஜி பார்க்கும்போது இந்த பர்சன் இந்த பாண்டிங்கில் எனர்ஜி, லவ் எனர்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சமயத்திலும் இந்த பர்சன் மறுபடியும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்னும் ஹோப் இருக்குது, என்னால் முன் வந்து இதை சரி செய்ய முடியும் அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. அண்ட் இந்த தடவை தெளிவான ஏதோ ஒரு முடிவு, ஏதோ ஒரு விஷயம் பேசணும். இது வந்து கொஞ்சம் சேலஞ்சிங் இருக்கும், நிறையா கொஞ்சம் ஒரு மாதிரி போராட்டம் இருக்கும். பேசுகிறதுல எப்படி பேச போகிறோம், என்ன பேச போகிறோன்ற ஒரு போராட்டம் இருக்கும். பட் பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. ஓகே, ஸோ உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். உங்கள் பர்சன் இந்த நேரத்தில் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க? ஓகே, உங்கள் பர்சன் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இந்த பிரேக்கப் இல்லாட்டி இந்த ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு மன உளைச்சல் ஆளாக்கியிருக்குன்னு சொல்லலாம். உங்கள் பர்சனுக்கு வந்துட்டு இப்போ நீங்கள் இல்லாதது ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாத மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் என்னால் செயல்பட முடியல, இந்த பர்சன் இல்லாத வாசி எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் எங்கே இருந்தாலும் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு energy. Okay, the strength card reversed. அதாவது இந்த ரிலேஷன்ஷிப் ஒன்று அவங்களால வந்துட்டு எப்படி சரி செய்யணும்னு தெரியல, ஆனால் சரி செய்யணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்க வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கு நிறைய ஹாப்பினஸ் கொடுத்தீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் அவங்கள ரொம்ப பெருமையாக அவங்கள ஃபீல் பண்ண வச்சுது. எனக்கு எல்லாமே இருக்குது, எனக்கு எல்லா சந்தோஷமும் கிடைக்குது அப்படின்ற ஒரு ஃபீலிங்கும் இருந்துச்சு. இந்த ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இப்போது இந்த ஒரு தருணத்தில் அவங்கள நிறையா யோசிக்க வச்சிருக்கு. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ விஷயம் இந்த பர்சன் எனக்காக செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு. பட் உங்கள் பர்சன் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஒரு ஒன்று இன்செக்யூர் பர்சனாக இருக்கணும். அதாவது அவங்களுக்கு உங்களை விட ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்துட்டு இல்லை, ஏதோ ஒரு விஷயம் இல்லை, அவங்களுக்கு இந்த விஷயம் இருக்குது, அவங்களுக்கு லைஃப் என்னை விட பெட்டராக இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சனாக இருக்கணும். அண்ட் உங்கள் ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பில் மேபி அவங்க ஃபேமிலி இதை ஒத்துக்காத ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். இப்போ இந்த செப்பரேஷனில் அவங்க ஃபேமிலி மேபி சொல்லலாம், நான் உனக்கு ஒரு வேறு ஒரு மாப்பிள்ளையோ பொண்ணும் பார்க்குறேன், இந்த பொண்ணு வேண்டாம், இந்த மாப்பிள்ளை வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்ப்பு இருக்கலாம். உங்கள் ஃபேமிலிக்கு அவங்கள பிடிக்காம கூட இருக்கலாம். ஸோ அது வந்து இப்போ அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னா, கூட இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டாங்க, பட் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணணும், இந்த பர்சன் கிட்ட வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ இந்த பர்சன் வந் நீங்களும் வந்துட்டு ரீயூனைட், ரெக்கன்சைல் பண்ணுவீங்களா, ஒன்று சேருவீங்களா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். உங்கள் பர்சன் நினச்சிக்கோங்க. ஸோ நீங்களும் உங்கள் பர்சனும் நீங்கள் ரெக்கன்சைல் பண்ணுவீங்களா, ஒன்று சேருவீங்களா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஓகே, ஏதோ ஒரு திருப்பம் நடக்க போகுது. ஓகே, ரொம்ப வண்டர்ஃபுல்லான ஒரு ஸ்ப்ரெட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு பெரிய பெரிய முடிவு நீங்கள் உங்கள் பர்சன் கூட சேர்ந்து எடுக்க போகிறீங்க, இல்லாட்டி உங்கள் பர்சன் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த ஒரு விஷயத்த பண்ணணும் சொல்லணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு பெரிய முடிவு அவங்க எடுக்க போகிறாங்க. நிறையா விஷயம் மாறணும், மாற்றம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு யோசனை இருக்குது. அண்ட் இந்த ஒரு கரண்ட் பிரேக்கப் சுச்சுவேஷன் இல்லாட்டி நோ கான்டாக்ட் ஏதோ ஒரு பிரச்சனையில் அவங்க இன்னும் மீண்டு வரல. ஓகே, இந்த விஷயம் அவங்க வந்து அவங்களால மீண்டு வர முடியல, அந்த விஷயத்துலேயே உட்காந்துருக்காங்க. அவங்க மேலே தப்பு, அவங்க ஏதோ ஒரு விஷயம் சரி செய்யணும், அவங்க மாறணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. அண்ட் இது முன்னுக்கு ரொம்ப உங்ககிட்ட கோவமாக பேசியிருந்தாலும் இதுக்கப்புறம் அது வேண்டாம், நம்ம கொஞ்சம் ஓப்பனாக பேசுவோம், நம்ம கொஞ்சம் வெளிப்படையாக அவங்கக்கிட்ட பேசுவோம், நம்ம கோவப்பட வேண்டாம், நம்ம கொஞ்சம் உணர்ச்சியை கட்டுப்படுத்துவோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே நிறையா ப்ராப்ளம் இருக்குது. அது வந்து அவங்க அவங்க எஃபர்ட் போடலை, அவங்க அந்த விஷயத்த சரி செய்யலை அப்படின்ற ஒரு கில்ட் இருக்கவே இருக்குது. ஸோ அதனால இந்த ஒரு ஸ்ப்ரெட் ரொம்ப அழகான spread, death card and the lovers card. இந்த கார்ட் வந்ததுன்னா அதாவது அவங்களுக்கு என்ன ஃபீல் பண்ணுது, நான் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வரணும்னா ஒரு சில மாற்றம் நான் பண்ணணும், ஒரு முடிவு எடுக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் நான் மாறினா தான் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்து இந்த பர்சனுக்கு நான் ஆஃபர் பண்ண முடியும் அப்படின் போது இங்கே ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. ஸோ உங்கள் பர்சன் உங்களை தேடி வருவாங்களா அப்படின்னும் போது இந்த கார்டில் எனக்கு என்ன கிடைக்குதுன்னா, அவங்க இன்னும் உங்களை லவ் பண்ணுறாங்க, உங்களுக்கு லவ் ஆஃப் பண்ண போகிறாங்க. அதே சமயத்தில் அவங்க ஏதோ ஒரு மாற்றம் பண்ணணும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்து முடிஞ்ச அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லவ் ஆஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த சமயத்தில் ஏதோ ஒரு விஷயம் அவங்கக்குள்ளே நடந்துட்டுருக்கு, இது முன்னுக்கு அவங்க பண்ணினது தப்பு அப்படின்ட்டு அவங்க யோசிக்கல அப்படின்னா இப்போது அந்த தப்பை அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, அவங்கள அவங்க ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க உங்களை நோக்கி வரும்போது ஒரு சில விஷயம் ஒரு சில முடிவு அவங்க எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வராங்க. ஸோ லெவன் லெவன் பார்த்தேன். எனிவே இதுவே ஒரு கான்ஃபர்மேஷன். நீங்களும் உங்கள் பர்சனல் சேருவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக எனக்கு ஒரு எஸ் கிடைக்கிது. உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.